என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
ஐயா ஆத்மனுக்கு ஐயா.
ஆத்மன சாமி.
ஐயா எனக்கு என்ன கேள்வின்னாங்கய்யா, இப்போ ஒரு நம்ம உபதேசம் வாங்குகிறோம்.
ம். ம்.
அதாவது உபதேசம் வாங்குறதுக்கான தகுதி அப்படின்றது ஒரு சீடனுக்கு எப்படி இருக்கணுங்க ஐயா?
இதில் தகுதியெல்லாம் ஒன்றும் கிடையாது சாமி.
ம்.
இதில் முக்கியமாக உபதேசம் ஆகிறது மூணே மூணு மெயினாக கடைப்பிடிச்சா போதும்.
சரிங்க.
கறி தின்னக்கூடாது.
ம்.
அடுத்த உயிரை கொன்று சாப்பிட்றது கறி தின்னக்கூடாது. 2, கண்ட பொம்பளைங்க சவசமும் படக்கூடாது. பொம்பளைங்களா இருந்தால் ஆம்பளைங்க சவசம் இருக்கக்கூடாது.
சரிங்க.
புரியுதுங்களா?
ம். இந்த மூணு தகுதி ஓகே தாங்க.
ஆமாம்.
அதாவது உபதேச கடவுளை பற்றி தெரிஞ்சிருக்கலாம், கடவுளை பற்றி தெரியாமையும் இருக்கலாம் ஐயா.
சரி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
அது நீங்கள் பயிற்சி வாங்கி பண்ண பண்ண உங்களுக்கு தானாகவே புரிய ஆரம்பிச்சிடும்.
சரிங்க. இப்போ என்ன இன்னொரு கேள்வி என்னன்னாங்கய்யா, ஒரு இதில் படித்தது தான், ஒரு பெரிய மகாராஜா ஒருத்தருங்கய்யா.
ஆ.
அவர் வந்து ஒரு குருவை தேடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாருங்கய்யா.
சரி.
அவனுக்குள்ள வந்து நம்ம ஒரு குருக்கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அப்படின்னு நினைக்கும் போது அந்த மகாராஜா வந்து படுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மெத்தையில வந்து பூ தான் போட்டிருப்பாராம்.
ம்.
ஃபுல்லாக பூவே, பூ போட்டு நல்லா சொகுசாக படுத்து தூங்குற ஆள்.
ம். ம்.
அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு தூங்கிட்டு இருக்கும்போது மேலே மாடியில் சத்தம்.
ம்.
என்னடா அது மேலே சத்தம் கேட்குதுன்னு சொல்லி மேலே போய் யாரா அது மேலே அப்படின்னு சொல்லி ராஜா கேட்க, எங்கள் ஒட்டகம் ஒன்று காணாமல் போயிடுச்சு, அதான் மொட்டை மாடியில் தொலைவிட்டு இருக்குன்னு ரெண்டு பதில் சொல்கிறாங்க மேலே இருந்துங்க.
ஆ.
என்னடா பைத்தியக்காரத்தனமாக இருக்கீங்க, ஒட்டகம் காணான்னு மொட்டை மாடியில் தேடுறீங்களாடா அப்படிங்க.
ம்.
இப்போ நீ மட்டும் குரு வேணும்னு சொல்லி பூ மேலே படுத்திருக்கியாடா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க.
ம்.
அப்போ நைட்டில் பார்த்தீங்கன்னா அடா அப்படின்னு சொல்லி அப்போ இது வந்து சரியான பாதை இல்லையா இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ராஜா வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த ராஜா வாழ்க்கை சுப வாழ்க்கையை விட்டுட்டு ஒரு தெருவுக்குள்ளே வர்றாருங்கய்யா. ஒரு தெருவுக்குள்ளே வரும்போது ஒரு டெய்லர், ஒரு ஏழையான ஒரு டெய்லரு, அவர் வந்து பார்த்தோன்னே அவருக்குள்ளே என்ன நடந்தது தெரியும், இவரை தான் குருவாக ஏற்றுக்கணும்னு சொல்லி அவர் மனசு சொல்லுதுங்க.
ம்.
அப்படி சொல்லும்போது அவர் அந்த ராஜா போய், ஐயா உங்களை நான் வந்து நான் குருவாக ஏற்றுக்கிறேன், ஏற்றுக்கணும்னு சொல்லி கேட்க, அவர் வந்து சொல்கிறாரு, அப்பா நீ பார்க்கறதுக்கு பெரிய பணக்காரனாக இருக்கிற, நான் பிச்சைக்காரனா இங்கே டெய்லரிங் வேலை பண்ணிட்டு இருக்கிறேன், என்ன போய் நீ குருவாக ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறியாப்பா அப்படின்னு சொல்லி அவர் மறுக்கிறாருங்க, வேணாம்னு சொல்லி மறுக்கிறாரு. இவர் வந்து இல்லை நான் உங்களுக்கே தான் நான் சிசினா இருக்குன்னு சொல்லி அழுது புரண்டு, அப்புறம் அவங்க மனைவி வந்து சரி இவ்வளவு சொல்கிறாப்புல நீங்கள் வந்து சிசினா சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாப்புல.
ம். ம்.
என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு சரி அவர் வந்து கூட்டிகிட்டு போயிடுறாரு வீட்டுக்கு.
ம். ம்.
அந்த ராஜாவாகப்பட்டதான் வீட்டில் அத்தனை வேலையும் செய்கிறாருங்கய்யா.
ம்.
அவ வீடு கூட்டுறது பெருக்கிறது அவர் ஒரு சீடனா என்னென்ன வேலை செய்யணுமோ எல்லா வேலையும் செஞ்சுட்டே இருக்காருங்க. ஆனால் உபதேசம் மட்டும் அவர் கொடுக்கல.
ம்.
உபதேசம் அவருக்கு குருவாகணும், அவர் ஏற்றுக்கிட்டா தானே உபதேசம் கொடுத்தா தானே அவர் ஒரு மேல்நிலைக்கு போகணுங்கய்யா. 6 வருஷம் கிடக்குதே உபதேசம் கொடுக்கவே இல்லை.
ம்.
அப்புறம் அவங்க மனைவி தான் வந்துட்டு, ஏங்க இத்தனை நாள் இவர் எல்லா வேலையுமே செய்கிறாரு, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காப்புல, இவருக்கு நீங்கள் ஏன் உபதேசம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி மனைவி கேட்க, ஓ 6 வருஷம் ஆயிடுச்சா, சரி நீ அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டே இருக்காங்கல்ல, அந்த குப்பையை வெளியே கூட்டியிருப்பாங்க, நீ போய் அந்த அவன் மேலே கொட்டு அப்படின்னு சொல்லி மனைவிட்ட அவர் சொல்கிறாருங்க.
ம்.
அவர் போய் அந்த கீழே இந்த ராஜா உட்காந்துருக்கும்போது மேலே கொட்டிடுறாங்க குப்பையை. நான் இவர் என்ன, நான் எவ்வளோ பெரிய ராஜா தெரியுமா, அப்படின்னு இவருக்கே சொல்கிறாரு. ஓ அப்படி வந்து என்ன சொன்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க முடியும். நான் பெரிய ராஜான்னு சொல்லி சொல்கிறாப்புல. அப்படியா, சரி ரைட்டு விட்டுட்டாங்க. மறுபடியும் ஒரு 6 வருஷம் கலக்குது, 12 வருஷம் ஆயிடுச்சுங்க. 12 வருஷம் ஆனதுக்கப்புறம் எங்க 12 வருஷம் ஆயிடுச்சு, இப்போ ஏதாவது அவருக்கு உபதேசம் கொடுக்கலாமா அப்படின்னு. அப்படியா, மறுபடியும் அதே குப்பை எடுத்துக்க, அவர் வீட்டில் ஒரு பூனை இருக்குமாங்கய்யா, அந்த பூனையோட கழுவி நீ எடுத்துக்க, இதை கொண்டு போய் இப்போ அவன் தலையில் கொட்டு அப்படின்னு சொல்லி சொல்ல. சரி அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்காரங்க போய் அதே மாதிரி கொட்டுது. அவர் எதுவுமே பேசலையா, அந்த ராஜாவா கூட எதுவுமே பேசலையா. இன்னும் நிறைய கொட்டுங்க அப்படின்னாரா. அப்புறம் வீட்டுக்காரங்க போது உடனே அவனுக்கு உபதேசம் கொடு அப்படின்ட்டார்.
அதுதான் சாமி, இந்த ஆன்மீக பாதையில் வந்து இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து போகும்போது அந்த 12 வருஷம் ஆகணும்.
ம். இல்லை அதான் இங்கே கேட்குறேன்.
அந்த 12 வருஷம் ஆனால் அந்த மனசு வந்து தானாகவே உங்களுக்கு இலக ஆரம்பிச்சிடும். அப்புறமே முதல்ல எத்தனை நான் நான் நான்னும், அப்புறம் அப்படியே அப்படியே போய் கஷ்டம் ஒன்றுமில்லை அப்படின்ற நிலைமைக்கு வந்துடும்.
ம்.
அப்போ தான் அந்த உபதேசம். அப்போ இப்போ கூட குருகுலத்தில் வந்து 12 வருஷத்துக்கு முன்னாடி தான் குரு ஒருத்தர் உபதேசமே தருவாங்க. அது வரைக்கும் அந்த குருவாக இருக்கிறதுக்கு சேவை தான் பண்ணணும். துணி துவைக்கிறது, வீட்டு சாப்பாடு செய்கிறது, அந்த இது கணவன வேலை தான். இப்போ தான் வந்து எடுத்தோன்னே டைரக்ட் குரு, டைரக்ட்
அதான் கேட்குறேன். இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு விஷயம் ஈஸியாக கிடைச்சதுனால எங்களுக்கு அந்த அருமை தெரியலையா.
தெரியல. ஆனால் உண்மை அந்த காலத்துலலாம் வந்து 12 வருஷம் குருகுலத்தில் இருந்தால் மட்டும்தான் உபதேசமே. அந்த 12 வருஷம் கழிச்சு தான் எல்லாம் வந்து வெளியே வந்து அந்த ஒரு மனமற்ற நிலைமையில வேலை செஞ்சாங்க.
ம்.
அப்போல்லாம் நிறைய ஞானத்தன்மையில் இருந்தாங்க. இப்போ யாரும் இல்லையே.
இல்லை அதாங்க என்னோட கேள்வி என்னென்னா, நம்ம இது வந்து ஒரு நல்ல ஒரு பாதை, இது வந்து ஒரு தெய்வத்துக்கு இதான ஒரு குரு கிட்ட இருந்து நம்ம பெறுற ஒரு கலையை அது எங்களால் சரியாக போக முடியலையே அப்படிங்கிறது என்னுடைய ஆதங்கமாக இருக்குதுங்க.
இது இப்போ அது உங்களுக்கு வந்து எப்போ அமையுமோ அப்போ தாங்க அமையும்.
ம்.
இப்போ அந்த ராஜாக்கு நீ சொன்ன மாதிரி குப்பை கொட்டின அந்த 6 வருஷமாக நான் ராஜா தெரியுமான்ற அந்த ஆணவம் வந்துச்சுல்ல, அதே 12 வருஷம் கழிச்சு வரலையே.
ம். இல்லை ஆமாங்க.
அந்த மாதிரி உங்களுக்கும் அந்த தகுதி, ஒரு ஒருத்தருக்கும் தகுதி இருக்குது.
ம்.
அந்த தகுதி வந்தால் தான் இறைவனே கொடுக்குறான், இல்லைன்னா கொடுக்கறதில்ல.
சரிங்க. ஆ.
உங்களுக்கு இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ புரியுத புரியுத 10 வருஷம் முன்னே வேறு மாதிரி இருந்துக்கும்.
ம்.
அதுக்கு முன்னே பார்த்தா அது வேறு புரிதலாக இருக்கும். புரிதல் வந்து அப்போயே 5 வருஷத்துக்கு ஒரு 5 வருஷம் மாறினே இருக்கும்.
சரிங்க.
அந்த தகுதி வந்தால் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும்.
ம். இப்போ அதுதாங்க, இப்போ நாங்கள் உபதேசம் வாங்கிட்டோம். உபதேசம் வாங்கிட்டு போய் நீங்கள் வந்து ஒரு எங்களுக்கு வந்து நீங்கள் இப்படி தான் செய்யணும்னு ஒரு வழிமுறை சொல்கிறீங்க.
ஆமாம்.
நாங்கள் போய் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அந்த மாதிரி செய்ய முடியறதில்ல.
ஆ
அந்த இது அந்த பாடமே வந்து நாங்கள் ஒரு தப்பாக பண்ணி அந்த ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்கள் ஒரு மாதிரி சொல்லியிருப்பீங்க. நாங்கள் அதை இப்போ அக்கா கூட சொன்னாங்க, நான் போய் வீட்டுக்கு போய் என்னால் பண்ணவே முடியல, இருந்ததுனால பண்ணல அப்படிங்கிற ஒரு சில சொல்ல சொல்லி எங்களை அப்படி பண்ணிடுதுங்கய்யா.
இல்லை, அதாவது வந்து இப்போ நீ முதல்ல பயிற்சி வாங்கணும்னு வச்சுங்க, நீங்கள் அந்த அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி பண்ணி தான் சாமி ஆகணும்.
ம்.
எங்கேயுமே இல்லைன்னு சொல்லல. இப்போ ஒரு வீட்டுக்கே போகிறீங்க, ஒரு விசேஷத்துக்கு போகிறீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்குன்னு தனிமை ஒரு இடம் கிடைக்கும்.
ம்.
அந்த இடத்துல உட்காந்து பண்ணலாம். அப்படியே பண்ண முடியல, அதுக்கு ஒன்று வழிமுறைலாம் சொல்லியிருக்கு.
அது இல்லை அதாங்கய்யா, அதை நீங்கள் சொல்கிறீங்கய்யா, அதான் நீங்கள் சொல்கிறீங்கய்யா.
நீ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பண்ணலாம். ஆனால் டெய்லி டச்சப்லேயே இருக்கணும். டெய்லி டச்சப்லேயே இருந்தால் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும், இல்லைன்னா வராது.
ம். அதாங்க, அது இப்படி நாங்கள் விட்டுறோம்ல.
விடக்கூடாது.
அது இல்லை இல்லைங்க, விடக்கூடாதுங்கய்யா.
அது சரி, ஐயா என்ன சொன்னார்? புலி வாலை பிடிச்ச கதைன்னு சொன்னார்ல, புலி வாலை உச்சா என்ன வரும்?
இல்லை இது அந்த விட்டா நம்மளுக்கு கிடைக்குங்க.
அதே போல் தான்.
இப்போ அதான் இப்படி எங்களுக்கு ஆயிருது. அப்படிங்கும்போது இந்த பாடம் எங்களுக்கு பலிக்குமா, இல்லை இந்த பாடம் பலிக்காதா?
இல்லை, இதில் வந்து இப்போ ஒரு விதையும் போட்டோம், முளைச்சி வருது, தண்ணி ஊற்றாந்தா அப்படியே கொஞ்ச நாளைக்கு உயிரோடு தான் இருக்கும், செத்து போயிடாது, வளராது.
ம். ம். சரிங்க.
செத்தும் போகாது, வளரும் வளராது.
ம்.
அப்போ தண்ணி வந்தால் திருப்பி வளர ஆரம்பிக்கும் தெரியுமா?
ஆமாங்கய்யா.
அது போல தான்.
இந்த விதை நாங்கள் எப்படி அதாவது கரெக்டாக பண்ணியிருந்தாலும் தப்பாக பண்ணியிருந்தாலும் அந்த விதை அங்கேயே இருக்கும்.
அது நெட்ட நெட்டது தான், அது அது அங்கேயே இருக்கும். நீங்கள் நல்லா பண்ணீங்கன்னா வளரும், இல்லைன்னா அப்படியே நிற்கும், எதுவுமே வர அப்படியே இருக்கும்.
சரிங்க. அப்படியே எதுவுமே ஆகாது, அப்படியே அப்படியே இருக்கும். சரிங்க.
அது குறிப்பிட்ட நாள் விட்டுனா தான் கடைசியில் சாவும்.
ம். அதான் அதான் எதுவுமே பண்ணலைன்னா வறண்ட வறண்ட நிலமாயிருச்சுன்னா.
அது எதுவுமே பண்ணாத விட்டுட்டீங்கன்னா ஒரு நாள் ஆக ஆக நம்ம செத்து போயிடும்.
ம். ஆ.
ஆனால் அதுக்கும் ஒரு வறட்சியை தாங்குற அளவு சக்தி கண்டிப்பாக இறைவன் கொடுத்துருக்கோம், எல்லாத்துக்குமே உண்டு.
சரி. ஆ.
நீங்கள் இந்த யோகா பயிற்சியிலே கூட போகிறீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் நல்லா பண்ண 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 கொஞ்சம் வளரும்.
ம். ம்.
அப்படியே நிற்கிதுன்னா நீங்கள் பண்ணலன்னு அர்த்தம்.
சரிங்க.
அது குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்படியே தான் இருக்கும்.
ம். மறுபடியும் இப்போ மறுபடி வளர ஆரம்பிக்கும்.
திருப்பி பண்ண ஆரம்பிக்கும், திருப்பி வளர ஆரம்பிக்கும்.
சரிங்க.
இப்போ மழை பெஞ்சா மழை நல்லா இப்போ ஒரு செடிக்குது, மழை பெஞ்சா நல்லா செழுமையாக இருக்கும்.
ம். ம்.
இல்லைன்னா அப்படியே கொஞ்சம் வாடின மாதிரி இருக்கும். திருப்பி மழை பெஞ்சா ஃப்ரெஷ் ஆகிடுது இல்லை, அதே போல தான்.
சரிங்க, சரிங்க. இப்போ பண்ணி ஒரு சில பேர் வந்துட்டு இப்போ அதை செய்யும், சரி விட்டுருங்க, தப்பாக ஏதோ பண்ணிட்டோம், பாடம் மறந்து போச்சு அப்படின்ற போது மறுபடியும் ஃபஸ்ட்டு பாடம் நம்மகிட்ட குருக்கிட்ட வாங்குறது கரெக்டாக, இல்லை அதே பாதையை அதே பாடத்தை நம்ம மீண்டும் முயற்சி செய்யறதுங்களா?
இல்லை நீ மறந்துட்டேன்னு சொல்லிட்டீங்க பார்த்தியா, அப்போ நீ வந்து உபதேசம் எங்கே வாங்கினியோ அந்த குருட்ட திருப்பி செக் பண்ணிக்கலாம்.
ம்.
இது நான் பண்ணுறது கரெக்டா, இல்லை நான் மறந்து போய் தப்பாக பண்ணுறேன்னா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ திருப்பி ஃபாலோ பண்ணி போக வேண்டியதுதான்.
இல்லை அதுதான். ம். ம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால வந்து தப்பு இல்லை. ஒரு டைம் வாங்கினது வாங்கினது தான், வச்சது வச்சது தான், அதெல்லாம் ஒன்றும் மாற்றம் கிடையாது, நட்டது தான், அது மாறாது.
ஒரு டைம் வாங்கினது அதாவது நட்டது நட்டது தான். சரிங்க. ம்.
நீ அது கரெக்டாக நீ போய் திருப்பி நீ கேட்கும்போது இது பண்ணது கரெக்டு, நீ அப்படியே ஃபாலோ பண்ணால் நீ பண்ணிட்டு போக வேண்டியது தான்.
ம். சரிங்க.
நீ அது தப்பாக இருந்தால் மாற்றி சொல்லி விடுவாங்க, இப்படி வேணாம் இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி வழி சொல்லிட்டா அது நீ அப்படியே ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்கலாம்.
சரிங்க.
திருப்பி அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம். முக்கால்வாசி பெண்கள் தான் அழகா இருக்காங்க, ஆண்கள் கொஞ்சம் அழகாவே இல்லைங்க. இதுக்கு வந்து என்னங்க காரணம்? ஓ, கடவுளுடைய அனுகிரகம் பெண்களுக்கு மட்டும்தான் இருக்குதா?
இல்லை இல்லை, இது வந்து இந்த மனிதத்தன்மை விட்டு மீதி எந்த ஜீவராசி பார்த்தா ஆம்பளை தான் அழகு, பொம்பளைலாம் அழகே கிடையாது.
ஆ. சரிங்க.
பெண்ணில் மட்டும் இந்த மனித பிரிவில் மட்டும் பெண்கள் அழகு.
ஆ.
ஏன்னா இது மனுஷனுக்கு வந்து அறிவு இருக்குல்ல, மனசு வேலை செய்யுது இல்லை.
அது ம்.
அப்போ அந்த ஒரு ஈர்ப்பு வேணும்னா இங்கே அந்த அழகு இருந்தால் தான் ஈர்ப்பு வரும், இல்லைன்னா வராது.
சரிங்க. ஆ.
அதனால் ஆண்டவன் படைச்சான் அப்படி.
இது வந்து.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தர்மபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக வகுப்பு நடைபெறும்.